ஆம்நாயகந்தருதித ஸ்புரிதாதரோஷ்டம் ஆத்ஸ்லா விலேக்ஷண மனுக்ஷத மந்தஹாசம் கோபாலடிம்ப வபுஷம் குஹனா ஜனன்யாஹ பிராணஸ்ய நந்தனமவைமி பரம்புமாம்சம். லீலாசுகருங்கிறவர் Krishna கர்ணாமிருதம் அப்படின்னு வடமொழியில ஒரு காவியம் எழுதியிருக்கார். அவர் சொல்றார், ஒரு வாட்டி கல்யாணமெல்லாம் ஆகி ருக்மிணி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காளாம். பக்கத்துல Krishna வந்தாராம். Krishna ரை பார்த்து சொன்னாராம், இதோ பார், என்கிட்ட வந்து முத்தம் கித்தம் கொடுத்துறாதே. ஏன்னு கேட்டார் Krishna. அப்பா, நீ ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுத்தா போயிட்டா, அதனால நானாவது பொழைச்சிருக்கணும்னு சொன்னாளாம். ஓஷ்டம் முஞ்சஹரே பிபேமி பவத பானைர்ஹத பூதனா இத்தம் வாரித ராத்திரி கேளிரவதாளா லக்ஷ்மியபாஹ சாத்வரிஹி சொன்னார் அப்பய தீட்சிதர். இப்போ வந்து அந்த அவ மடியில எடுத்து வச்சிருந்தா இல்லையா, பாலை குடிச்சார். அப்ப அவ ஜீவாத்மாவை பிடிச்சு இழுத்ததா சொன்னேன். நேத்தோ முந்தா நேத்தோ ஜீவாத்மா பிரியும் கட்டத்தை பத்தி சொன்ன சரீரத்திலே ஞாபகம் இருக்கா? யாராவது ஒருத்தருக்காவது இருக்கா? எனக்கு ஒரு ஆசை. அதனால திரிவித்கரணம்னு பேருன்னு சொன்னேன். 5 பஞ்சேந்திரியங்கள் அடங்கி, அந்த புத்தி அடங்கி, மனசு அடங்கி கடையும் அந்த ஜீவாத்மா ரொம்ப பெயின்ஃபுல். அது ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குங்கிறா. என்ன சுவாமி உமக்கு தெரியுமானா புஸ்தகத்துல இருக்கு. நமக்கு அனுபவிக்கும் போது நம்ம உடனே ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது, சுவாமி நீங்க சொன்னேன் பாருங்க அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு வரும்போது தான் நான் யாருக்கும் ஃபோன் பண்ண முடியாது. எல்லாம் புஸ்தகத்துல இருக்கிறத சொல்றேன். நம்ம ஒரு அளவுக்கு நம்ம தாத்தா பாட்டிலாம் படுத்த படுக்கையா இருக்கும்போது அவ படுற கஷ்டத்தெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியும். அதாவது எங்க ஆச்சாரியன் ஒரு விஷயம் சொல்லுவார், உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்றேன். சாஸ்திரத்தை யாரு கடைபிடிக்கிறாளோ அவ சாஸ்திரப்படி வாழ்ந்தால் இறந்து போவதற்கு முன்பு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுமா நமக்கு இறந்து போக போகின்றோம்னு. அது சாஸ்திரத்தை கடைபிடிக்கிறவா. நம்ம அந்த கோஷ்டியிலேயே விட்டுருங்கோ. இப்போ என்னன்னா, அடியேனுடைய ஆச்சாரியனுடைய திருத்தாயார், எங்க ஆச்சாரியன் படிச்சுன்னு இருக்கார். அவ அம்மா வந்து சொன்னாளாம், டே டே குளிச்சுட்டு, யாரு குளிச்சுட்டு, சாஸ்திரத்தை என்ன சொல்லியிருக்குன்னா, குளிச்சுட்டு வந்த உடனே கண்ணாடியில பார்த்தா நம்மளே இன்னொத்தரா தெரிஞ்சோன்னா அப்படின்னா மரண காலம் வந்துடுத்துன்னு ஒரு வரி உண்டு. ஏன்னா எங்க ஆச்சாரியனுடைய அம்மா சொன்னாளாம், டே யாரோ இன்னொரு பொம்மநாட்டி நின்றுட்டு இருக்காடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னாராம் இவர். அடுத்த நிமிஷம் போயிட்டாளாம். சாஸ்திரத்துல உண்டு இந்த வரி. இதெல்லாம் நான் 2-3 ஊர்ல சொன்னேன். அப்புறம் அவ கண்ணாடி பார்க்கறதே நிறுத்திவிட்டா. என்ன சுவாமி இன்னொரு பெண்ணாலாம் தெரிவாருன்று, இனிமே கண்ணாடியே வேண்டாம் அப்படின்னு விட்டு வச்சுட்டா. அதனால சூரியனுக்கு நடுவில் கருப்பா ஒரு ஓட்டை தெரியும், ஏதோ இதெல்லாம் வச்சுட்டு இருக்கா, இதெல்லாம் நமக்கு வேண்டாம். என்னன்னா அந்த பூதனாக்கு பாலகாத்தினி அவ உடம்புலேருந்து அந்த ஜீவாத்மா பிரியறது. தேசிகன் எடுத்தார், கோபாய சம்பூய குஹோபமாக்ஷீம் ஸ்வகோஷ நிர்ஹாதித விஸ்வகோஷாம் கதாசு மைக்ஷந்த நிஷாச்சரீம் தாம் பீமாகிருதீம் பைமரதீம் இவான்யாம்னு ரொம்ப அழகான ஸ்லோகம். அந்த ஜீவாத்மா வெளில பிரியும் போது ஒரு பெயின் வருதுன்னு சொன்ன இல்லையா, வலி, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தேசிகன் ஒரு திருஷ்டாந்தம் எடுக்கிறார். இதை நன்னா புரிஞ்சுக்குங்க. 60வது வயசுல என்ன கொண்டாடுறா? சஷ்டி அப்த பூர்த்தி. அப்த பூர்த்தினா வயசின் முடிவு. எத்தனாவது வயசு? சஷ்டி, 60 வயசு, சஷ்டி அப்த பூர்த்தி. 80வதுக்கு சதாபிஷேகம். அதான் சதனா 100. ஆனா சதாபிஷேகம் நீங்க சொல்றது என்னன்னா சஹஸ்ர கலா. சஹசிரம்னா 1000, 1000 பிறைகளை கண்டவர் அப்படிங்கிற அர்த்தம். 70க்கு என்ன? பீம ரத சாந்தி. நமக்கு உடனே அர்த்தம் என்ன தோணும்? ரதம்னா ரதம், பீமன்னா பீமன், சாந்தினா பரிகாரம் சாந்தி. சாந்திங்கிற பரிகாரம் யாருக்கு பண்றா? பீமனுடைய ரதத்துக்கு. இப்போ பீமனுடைய ரதத்துக்கு பண்ணா அடுத்தது அர்ஜுன ரதத்துக்கு பண்ணணும், அடுத்தது யுதிஷ்டர் ரதத்துக்கு பண்ணணும், நகுல ரதத்துக்கு பண்ணணும். அதனால பீமரத சாந்தினா பீமனுடைய ரதம்னு அர்த்தம் இல்லை, புரிஞ்சுக்குங்கோ. பைமரதி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஒருவனுடைய வாழ்நாளில் 70வது வயசில் 7ஆம் மாதம் 7ஆம் இரவு வரக்கூடிய கனவுக்கு பைமரதின்னு பேர். மறுபடியும் சொல்றேன், 70வது வயசு 7வது மாசம் 7ஆம் இரவு தூங்கும்போது கனவு வருது இல்லையா, அந்த கனவுல அவருக்கு ஒரு துவனி கேட்குமாம். அந்த துவனி ரொம்ப அகோரமா இருக்குமா. அந்த அகோர அந்த துவனியை கேட்டுட்டு பயத்துல ஜீவாத்மா வெளியே போயிடுமா. அப்படி போகப்படாது, கொஞ்ச நாள் இன்னும் இவர் பேரம்பேத்தியை பார்த்துக்கிறதுக்கு இருக்கணுங்கிறதுக்காக பைமரதியிலிருந்து பீமரத்தை சாந்தி பண்ணா கொஞ்ச நாள் அந்த ஜீவாத்மா தங்கும். இனிமே யாரும் அந்த ராத்திரி தூங்கவே மாட்டா பாருங்க. சொல்லிட்டேனோன்னு 7வது நாளெல்லாம் கணக்கு வச்சுட்டு தூங்கினா தானே சுவாமி கனவு வர, நாங்கள் அந்த கனவை ஏமாத்துறோம் பாருங்கன்னு தூங்காம இருந்துருவா. கோபாஷ்ச சம்பூய குஹோபமாக்ஷீம் ஸ்வகோஷ நிர்ஹாதித விஸ்வகோஷாம் கதா சுமைக்ஷந்த நிஷாச்சரீம் தாம் பீமாகிருதீம் பைமரதீமிவான்யாம். அடுத்தது சொன்ன ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். ஸ்தன்யேன Krishna சக பூதனாயாக பிராணான் பபௌ லுப்த புனர்பவாயாக யதத்புதம் பாவயதாம் ஜனானாம் ஸ்தனந்தயத்வம் ந புனர்பபூவ. என்ன அழகான ஒரு விஷயம். சாஸ்திரத்துல அதாவது அந்த ஒரு நியாயம் உண்டு. அதாவது கைமுத்திக்க நியாயமா, இதுக்கு இப்போ ஞாபகம் வராது, கொஞ்ச நாள் யானோன்னு வரும் சொல்லிடுறேன். அது ஒரு நியாயம். என்னன்னா ஞாபகம் வந்துடுத்து, தத்கிரதூ நியாயம் அப்படின்னு பேர். தத்கிரதூ நியாயம்னா என்னன்னு சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பொது உபன்யாசங்களில் கேள்வியே பட முடியாது. ஓரளவுக்கு ஆச்சாரியன் கிட்ட நம்ம ஒரு 10-15 வருஷம் ஒழுங்காக காலக்ஷேபம் பண்ணாதான் இதெல்லாம் வரும். சிடியை போட்டு கேட்டு யூடியூப்பை போட்டு கேட்டு உபன்யாசம் பண்ணக்கூடிய கோஷ்டியில் இது வராது. அதனால உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சீக்ரெட் என்னன்னா, இந்த நியாயப்படி எதை நினைச்சுண்டு உயிரை விடுறோமோ அதுவா ஆயிடுவோம். இதை பற்றி நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன். ஜடபரத சரித்திரம் சொல்லும்போது அவர் மான் மான் விட்டுட்டார், மானா பிறந்துட்டார். இப்போ எதை நினைச்சுண்டு உயிரை விடுறோமோ அதுவா ஆயிடுவோம். அதனால தான் சரணாகதியில வராக சரம ஸ்லோகம் சொல்லும்போது ஞாபகம் இருக்கா, பூமி தேவி சொன்னா, ஐயோ சுவாமி இவர் உங்களை நினைச்சாதான் மோட்சம்னா இவரால் முடியாதே. அப்போதான் பகவான் சொன்னா, சரணாகதி யார் பண்ணியிருக்காளோ அவளை நான் நினைச்சுப்பேன்னு விட்டார். அகம் ஸ்மராமி மத்பக்தம்னு விட்டார். அதனால தத்கிருத்து நியாயம்னா எதை நினைச்சுண்டு உயிரை விடுறோமோ அதுவாவே ஆயிடுவோம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் Bhagavatam சொல்லிட்டு இருக்கார், பூதனா வந்தாள் மடியில் கண்ணனை அமர்த்தினாள், அவரும் விஷத்தை பருகினார், விடம் பிறகு பாலை பருகினார், அப்பொழுது பூதனாவின் ஜீவாத்மாவை சேர்ந்து பருகினார் அப்படிங்கிறத ஒரு உபன்யாசகர் சொல்லிட்டு இருக்கார். கேட்டுட்டு இருக்கவா ஒருத்தர் அப்படி சொல்லும் போது உயிரை விட்டுடுறா. சும்மா வச்சிருக்க, பயப்படாதீங்க. இப்போ எல்லாம் நெருப்புனா நாக்கா சுட்ட போகிறது, நீங்களாம் இன்னும் 2 நாள் வரணும், அதுக்காக பகவானை பிரார்த்திப்பேன். அதனால என்னன்னா, இப்போ எதை கேட்டுன்னு உயிரை விட்டுருக்கா? கண்ணன் பூதனா கிட்ட பாலை பருகினார் அப்படிங்கிறத கேட்டுட்டு உயிர் விட்டா தத்கிரது நியாயப்படி என்ன ரூல் படி என்னவா இருக்கணும்? இன்னொரு ஜென்மம் எடுத்து அவர் இன்னொரு தாய் கிட்ட பால் குடிக்கணும். ஏன்னா ஒரு தாய் கிட்ட ஒரு குழந்தை பால் குடிக்கிறத கேட்டுட்டு உயிரை விட்டுருக்கார் அப்படின்னா உயிர் விட்டவர் அடுத்த ஜென்மம் எடுத்து இன்னொரு தாயின் மடியில பாலை பருகணும். ஆனா அந்த ரூலுக்கு எக்ஸெப்ஷனா இது என்னன்னா, பொதுவா எதை நினைச்சுண்டு உயிரை விடுறோமோ அதுவாதான் போயிடுவோம். ஆனா கண்ணன் பூதனை கிட்ட பால் குடித்ததை கேட்டு உயிரை விட்டால் இன்னொரு பெண் கிட்ட நம்ம பால் குடிக்கவே வேண்டாமா. அர்த்தம் என்னன்னா இன்னொரு ஜென்மம் இருக்காது. புரியுறதா இந்த தத்கிருத்து நியாயம்? எதுக்குன்னா தேசிகன் இதை எடுத்தார் யாதவாபியுதயத்துல. இது அதனாலதான் இவ்வளவு நாள் எடுத்து சொன்னேன். இதுக்கு தத் கிரது நியாயம், எதை நினைச்சுன்னு உயிரை விடுறோமோ அதுவாயிடுவோம் அப்படிங்கிறதுக்கு விதிவிலக்காம் கண்ணனுடைய இந்த பூதனா சம்ஹாரம். இந்த பூதனா சம்ஹாரத்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ நிச்சயமா அவளுக்கு இந்த ஜென்மத்தின் முடிவில் மோட்சம்னார். அப்பேற்பட்ட அந்த குழந்தை இப்போ அந்த குழந்தைக்கு இப்படிலாம் ஆன உடனே யசோதை வந்தாளாம். ஐயோ என் குட்டிக்கு இப்படிலாம் ஆயிடுத்தே அப்படின்னு நினைச்சாளாம். என்ன ஆயிடுத்தான், Krishna வந்து மடியில இருந்தார், அவளை பிடிச்சி இழுக்கிறார். ஜீவாத்மா வந்ததுன்னு சொன்ன இல்லையா, ஆ விடு விடுன்னு பூத்தனா அழறா. அப்படியே கண்ணன் அந்த ஜீவாத்மாவை எடுத்த உடனே அவ உடம்பு பெரிய அளவுல விளாவித்தான் அந்த தெரு முழுக்க. நீங்க இன்னைக்கும் வடக்குக்கெல்லாம் போனேன்னா இந்த மதுரா விருந்தாவன்லாம் தெரு இவ்வளவுதான் இருக்கும், இவ்வளவுதான். அதுல அவ விழுந்துட்டா. அதனால என்ன எடுத்து வீட்டினுடைய வெளி காம்பவுண்ட் வாலெல்லாம் இடிச்சு உடைச்சு விழுந்திருக்கா. 64 மைலுக்கு விழுந்ததா சுகபிரம்மம் சொல்றார். 8 யோஜனை, ஒரு யோஜனைங்கிறது 8 மைல். 64 மைலுக்கு அவ உடம்பு இருக்கான். அப்பேற்பட்ட பெரிய உடம்பு, டமால்னு ஒரு சத்தம். யசோதா பின்கட்டுல இருக்கா. என்ன டிரான்ஸ்ஃபார்மர் ஏதாவது உடச்சு கிடச்சி போயிடுத்தா, நம்ம ஆத்துல உடஞ்சி விட்டாலும் கேட்போம், பக்கத்தாத்துல கரண்ட் இருக்கான்னு பாரு அப்படின்னு. நல்ல எண்ணம் நமக்கு. அதனால இவ வந்து வெளியில வந்தா, வெளியில வந்து பார்த்தா டிராயிங் ரூமே இல்லை, சோஃபா கீஃபா எதுவுமே இல்லை இங்க. கண்ணா கிச்சு Krishna எங்கடா இருக்க? பார்த்தா தெருவில் இவ்வளோ பெரிய பெண். ஐயோ எங்கடா நீ? மேலே பார்த்தா ஒரு எறும்பு ஓடுற மாதிரி அங்கே அந்த குழந்தை உடம்பு மேலே ஓடிட்டு இருக்கு. ஐயோ நந்தகோபாலன் அப்பதான் பிரீஃப் கேஸோட வரார் ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டு. ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னு பின்கட்டுலேருந்து ஒரு ஏணியை வந்து எடுத்துட்டு அந்த உடம்புல சாச்சி அவர் ஏணி மேலே ஏறி குழந்தைய எடுத்து கீழே கொடுத்தார். இப்போ பெரிய கொஸ்டின், $1 மில்லியன் கொஸ்டின், இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்றது? இல்லை இமாம் பெருசா விழுந்திருக்கே, என்னத்தை டிஸ்போஸ் பண்ண? பிச்சுமணி அப்படிங்கிறார் எதிர் வீட்டுக்காரரை பார்த்து. பிச்சுமணி நந்தகோபா அப்படிங்கிறார். கேட்கறதா கேட்கறது, நீ அந்த கையை வெட்டு நான் இந்த கையை வெட்டுறேன்னு உட்காந்து இந்த ரம்பத்தை சாய்க்கிற மாதிரி வெட்ட ஆரம்பிச்சா. என்ன வந்திருக்கணும்னார், மலஜலத்தின் ரத்தத்தின் மாம்சத்தின் துர்நாற்றம் வீசியிருக்க வேண்டும். வீசலைன்னார் சுகபிரம்மம். அகர்பத்தியை ஏத்தி வச்ச வாசனையா அவ உடம்ப வெட்டும்போது. ஏன்னா பகவானுடைய அதரம் எப்போ அவ உடம்புல பட்டதோ அவ உடம்பு முழுக்க சுகந்தமாயிடுதான். பவித்ராணாம் பவித்ரம்யோ மங்களானாம் ஸ்ச மங்களம். வெட்டி அந்த உடம்பை களைந்தார்கள். ஐயோ என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணாளாம், அச்சுத்தாலி ஆமைத்தாலின்னு இந்த கோவிலெல்லாம் தாழத்துன்னு ஒன்று விற்பா. இந்த புலி நகம், அப்புறம் வந்து இந்த ஆம நகம், அதெல்லாம் வச்சு பஞ்சாயுதமா யாரு சர்வலோகேஸ்வரன் நமக்கு ரட்சகனா, இந்த தாழத்து இவரை ரட்சிக்க போறதா இவளுக்கு கட்டினார். ஆனா பெருமாளுக்கு உள்ளுக்குள்ள ஆசையா, நம்மம்மா நமக்கு கட்டியிருக்கா, அதனால இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல மூலவரை சேவிச்சா நம்ம பக்தி கண்ணால யசோதை கட்டின தாழத்து கண்ணுக்கு தெரியும்னார் பராசர பட்டர். எடுத்தார். வக்ஷஸ்தல்யம் துளசி கமல கௌஸ்துபைர் வைஜயந்தி சர்வேஷத்வம் கதயதி தராம் ரங்கதாம்னஸ்ய தாஸ்தாம் கூர்மவ்யாக்ரீநக பரிமளத் பஞ்சஹேதி யசோதா நத்தாமௌக்தியாபரணமதிகம் ந சமாதீம் தினோதி. இப்போ யசோதை Krishna ருக்கு தாலாட்டுறா. அவளுக்கு என்ன மாதிரி கொஞ்சம் சுமாராக தான் பாட்டு வரும். அதனால அவள் என்ன பண்ணிவிட்டா, பாட்டை அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டா. அவுட் சோர்ஸ்னால் தெரியும் இல்லையா, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஆகங்களில் கல்யாணம்னா கல்யாணம் பண்ணுறவாளே கரிகாயை வாங்கி ஏற்பாடு பண்ணி தளிகை பண்ணி ரூமெல்லாம் வரணும். அதுக்கப்புறம் தான் பரபிரம்மத்தின் சிருஷ்டியில் கண்ட்ராக்டர்னு ஒருத்தர் வந்தார். அவர் என்னன்னா திருமங்கல்யம் கட்டுறதை தவிர்த்து பாக்கி எல்லா வேலையும் பார்த்துருவார் இல்லையா. இனிமேல் அதுவும் அவர் கட்டுனாலும் வச்சிருப்பார். ஏன்னா பிள்ளைக்கு வேலை இருக்கும், வர முடியாது, சுவாமி நீங்கள் கட்டிடுங்கோ, நான் அப்புறம் வந்து அந்த ஹேண்ட் அந்த காலம் வருதா இல்லையா பாருங்க. அதனால கண்ட்ராக்டர், அதனால அவுட் சோர்சிங்னு ஒன்று பண்ணிட்டார். யாருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணா யசோதை? நேர பெரியாழ்வாருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டார். நீர் தான் மதுரையில் சும்மா தானே உட்காந்துருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, பாடுங்க என் குழந்தைக்கு தாலாட்டுன்னார். பெரியாழ்வார் சொன்னார், என் கண்ணனுக்கா தாலாட்டா எதில் பாடுறதுன்னார். ஆணி பொன், பியூர் கோல்டு. இப்பெல்லாம் நீங்கள் கோல்டு கடைக்கு போகிறீங்களே ஏமாத்துறா, 22 கேரட்டு 18 கேரட்டு தான், அதில் கொஞ்சம் காப்பர் கலந்துருக்கும். பியூர் கோல்டில் பண்ண மாட்டா, ஏன்னா பியூர் கோல்டில் பண்ணால் வளைஞ்சு போயிடும், காப்பர் கலந்தாதான் அதில் இருக்கும். ஆனால் ஆணிப்பொன் பியூர் கோல்டில் ஒரு தொட்டில் பண்ணாராம் பெரிய ஆழ்வார். பண்ணிட்டு அதில் நவரத்னங்கள்லாம் பதிச்சாராம், அதில் கண்ணனை விட்டாராம். மாணிக்கம் கட்டி வைரமேடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் வீடு தந்தான் மாணி குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. சதுஜனாதார சர்வபாவ மாதவ மாமவதே Krishna மாதவ மாமவதேவ அம்புஜலோ சன்ன கம்புஷுபக்ரீவ பிம்பாதரஸ் சந்திரபிம்பனன சாம்பேய நாசாக்ர லக்ன சுமௌக்திக சாரதச்சந்திரஜனி தமதன சாரத சந்திரஜனி தமதன மாதவ மாமவ தேவ. மணிநூபுரதாரி ராஜகோபால மணிநூபுரதாரி கங்கண கிங்கிணி கண மணிநூபுரதாரி. மன்னார்குடிக்கு போனேன்னா எனக்கு என்னவோ ஒரு ஒரு வாட்டியும் தோணும், அந்த பட்டர் சுவாமி எங்கேயாவது போயிருக்கும்போது இந்த Krishna ரை நம்மாத்துக்கு எடுத்துன்னு வந்துள்ளாமான்னு தோணும். அவ்வளவு அழகு கொஞ்சம் மன்னார்குடி Krishna ர்கிட்ட. அவருக்கு இருக்க தொந்தி என்ன, தொப்பை என்ன, அப்படியே Krishna ர்னா அந்த வெண்ணெய் சாப்பிட்ட திருமுகத்தோட காட்சி அளிப்பார் பகவான்.
இப்போது ஒரு சகடம், சகடம்னா ஒரு கட்ட வண்டி கிட்டத்தட்ட. இந்த சகடம் போன்ற சகடமுதைத்தாய் புகழ் போற்றின்னு சொல்றா இல்லையா, சகடம் ஒன்று உண்டு. அந்த சகடம் எதுக்குமே பயன்படாது, வேஸ்ட். அது ரொம்ப நாள் யூஸ் ஆகி ஒர்க் ஷாப்புக்கு கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கு. அது இப்படி சாஞ்சிருக்கு. பொதுவாக அந்த காலத்தில் ஒரு மரம் இல்லையா, ஒரு வார்கள் ஒரு தொடப்பத்தை பக்கத்தில் வச்சா பேய் வராது. அதெல்லாம் கிராமத்தில் அதெல்லாம் உண்டு இல்லையா. அது பேயே முதல்ல இருக்கா இல்லையான்னு சந்தேகம். நம்ம பேய்க்கெல்லாம் பேய், நம்ம பேயை பயன்படுத்திடுவோம். அது நம்மக்கிட்ட வரதை விட நம்ம எதுக்கு பயப்படணும், அதுதான் நம்மளை பார்த்து பயப்படணும். அதனால பொதுவாக இதெல்லாம் வைக்கிறது வழக்கம். சகடத்து பக்கத்துலேயும் வைப்பா. ஒரு தொட்டிலில் பகவானை இட்டு யசோதை உள்ளே போயிருக்கா. வெளியில குழந்தையெல்லாம் லகோரின்னு ஒரு விளையாட்டு விளையாடு. லகோரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி கல்லு மேலே கல்லு மேலே அடுக்கி அதில் ஒரு பால் அடிக்கணும். அப்போ வந்து எல்லாரும் ஓடுவா, அவாவா கொண்டு அடுக்கணும். இன்னொருத்தர் பாலால் முதுகில் அடிப்பார். லகோரி. இப்பெல்லாம் இடமே இல்லை விளையாடுறதுக்கு, பார்த்தேளா? இப்போ எல்லாம் மெயின் ரோடாக போயிடுத்து இருக்கிற இடத்தெல்லாம் கட்டடமாக ஆக்கியாச்சு. வீட்டில் நம்ம வீடியோ கேமில் லகோரி விளையாட வேண்டியது தான் இல்லையா? அதனால லகோரி விளையாண்டுருக்கு குழந்தைகள். இந்த குழந்தை கிச்சு குட்டி உட்காந்துன்னு அந்த தொட்டியில் உட்காந்துன்னு அழுதுன்னு இருக்கு. இப்போவும் அதுக்கு பசி. Krishna ருக்கு பசி பசி பசி. ராமர் எப்பவுமே அளவு சாப்பாடு. அவர் ரொம்ப டயட் கண்ட்ரோல். கொடுத்ததை சாப்பிடுவார், போட்டதை சாப்பிடுவார். உக்கார் அப்படின்னா உட்காருவார், நில் அப்படின்னா நிற்பார். அதனால தான் ராமலீலான்னு ஒன்றுமே இல்லை, எல்லாம் பேச்சை கேட்டுவிட்டார். இது இருக்கு பாருங்க, ஒரு பேச்சு கேட்காது. அதனால தான் Krishna ருடைய Bhagavatam 12 வயசுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். உக்காராதே உட்காருவர், போகாதே போவர், கேட்காத கேட்பார், அழாதே அழுவர். எதெல்லாம் சில குழந்தைகள் அப்படி வேண்டான்னு சொன்னாதான் அது பண்ணும். எல்லாம் Krishna கோஷ்டி, 4-5 தான் ராமர் கோஷ்டியில் இருக்கும் இல்லையா? அதனால இந்த Krishna வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அழுதுண்டே இருக்கார். தொட்டிலில் இட்டார்கள். யசோதா உள்ள போயிருக்கா. உத்கச்சன் அப்படின்னு ஒரு அசுரன் அந்த சகடத்துக்குள்ள புகுந்து விட்டான். சகடத்தால் எப்படியாவது இந்த குழந்தையை அழிக்கணும்னு வரான். குழந்தை ஒரே பசியில வீல் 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 அழறது. ஏன் வீல் வீல் அழறதுன்னு கேட்டார். வரக்கூடிய சகடத்துக்கும் தானே 2 வீல் இருக்கு, அதனால இந்த குழந்தை வீல் வீல்னு அழுதுதுன்னார். அந்த சகடம் கீழே வருது. பெருமாள் காலால் இப்படி உதச்சி உதச்சின்னு அழுதுன்னு இருக்கார். சகடம் வருது, இவர் அழறார். சகடம் வருது, இவர் அழறார். இவர் இப்படி இப்படி பண்ணும்போது அந்த சகடத்து மேல லேசா கால் பட்டுது. என்ன ஆச்சுன்னார், சகடம் ஆகாயம் வரைக்கும் பறந்து போயிட்டான். என்ன சுவாமி இது நம்ம ஹீரோ படம் மாதிரி இருக்கே. நம்ம ஹீரோவோட 50 பேர் சண்டை போடுவா, ஹீரோக்கு ஒண்ணுமே ஆகாது, அப்படியே பளிச்சுன்னு இருப்பார். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனேன்னு இருப்பார். இங்க என்ன Krishna உடைய சரித்திரத்தை இவர் இடிச்சார். அப்படியே அந்த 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 சகடம் மேல பறந்து போய் ஒண்ணு டபால்னு இடிச்சுது. லகோரி விளையாடுற பசங்க, டே அங்க பாருடா அப்படிங்கிறது. சகடம் இடிக்கிறது. இடிச்சதுல சில பகுதி கீழே விழுந்துருச்சு. ஏன்னா நம்ம பிசிக்ஸ் படி என்ன, கிராவிடேஷனல் புல், எல்லாமே கீழே விழணும். பாதி கீழே விழுந்துருச்சு, பாதி மறைஞ்சு போயிடுத்துன்னார் பட்டதிரில் நாராயணியத்துல. ஏன்னு கேட்டார், எந்த பகுதி கண்ணனுடைய கால் ஸ்பர்ஷம் பட்டதோ அந்த பகுதிக்கும் மோட்சம் கிடைச்சது, வைகுண்டத்துக்கு போயிடுதான்.
அதனால நம்ம வந்து ஆச்சாரிய அனுகிரகத்தால சரணாகதி பண்ணி இந்த ஜென்மத்தின் முடிவில் மோட்சத்துக்கு போறோம்னு வச்சுக்கோ. ஞாபகம் வச்சுக்கோ, வைகுண்டத்துக்கு போனோம்னு ஒரு சகடத்தின் ஒரு பகுதி நீங்க அங்க பார்ப்பீங்க. ஏன்னா அது மோட்சத்தோட அங்கே வந்திருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும், அன்னைக்கு கோயம்புத்தூர்ல நம்ம உபன்யாசம் கேட்டோமே, அவர் சொன்னார் வந்து சகடம் இருக்குன்னார். சகடம் இருக்கும், ததிபாண்டம் இருக்கும், ஒரு தயிர் பானை இருக்கும். அது நாளைக்கு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கே வந்துடும் ததிபாண்ட சரித்திரம். ஒரு பானை, அந்த பானை இருக்கும். அந்த பானையின் கதை என்னன்னு அஷ்டப்பிரபந்தத்துலேயும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சுவாமி சாதிச்சிருக்க சொல்றேன். என்னன்னா இதெல்லாம் அதாவது நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பெரியவாள்லாம் ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படி அனுபவத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கார். பக்திக்குன்னா இதுதான். ஏன்னா கண்ணன் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ராமர் இப்படி பண்ணார். இப்போ நான் உபன்யாசம் சொல்றேன்னு வச்சுக்கோ, பரபிரம்மத்துக்கு உருவம் கிடையாது, அது உருவம் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், அவ்வளவுதான் உபன்யாசம் நின்று போயிடும். உருவம் இல்லாத நினைத்து உட்காந்து இங்கே உபன்யாசம் பண்ணிட்டு இருப்பேன். உருவத்தோடு அவர் நம்மளோட கிள்ளணும், விளையாடணும், அவரோட நம்ம சிரிக்கணும், அவர் அழ நம்ம சிரிக்க, நம்ம அழ அவர் சிரிக்க, இப்படி இருந்தால்தான் உபன்யாசம் போகுமே ஒழிய ரூபமே இல்லாத பிரம்மம்னு சொன்னேன்னா அதோட முடிஞ்சு போயிடும் உபன்யாசம். வெள்ளை ஒரு வெளிச்சத்தை நினைத்து கொள்ளுங்கள், ஒயிட் லைட்டை நினைத்து கொள்ளுங்கள்னு ஆயிடுறது உபன்யாசம், தலைவலி வந்துடும். இல்லை நம்ம ஒயிட் லைட், அது சில மெடிடேஷனுக்குலாம் போயிட்டேன்னா நேற்று என்ன செய்தீர்களோ அதையெல்லாம் நினைத்து பாருங்கள். உருப்படியாக ஏதாவது பண்ணியிருப்போமா? நேற்று என்ன பண்ணாலோ எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. சொல்லிக்கிறாப்புல ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டோம். அரை மணி நேரம் மெதுவாக கண்ணை திறங்கள். அது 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 சொல்லும் போதும் அப்படிதான் சொல்லணும், கண்ணை திறன்னு சொல்லப்படாது. மெதுவாக கண்ணை திறங்கள். அரை மணி நேரம் ஆனோடனே பக்கத்தில் இருக்க மாமி, பா வண்டர்ஃபுல், நமக்கு ஒன்றுமே இருக்காது, தலைவலி வந்திருக்கும், ஒரு சாரிடான் போட்டால் நல்லா இருக்குமே தோணும். ஆனால் வாயை திறக்க முடியாது, ஏன்னா 1000 ரூபாய் வெளில கட்டிட்டு உள்ளே போயிருக்கணும். கொடுத்தாச்சு, வேற வழியில் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்.